3 மாதத்திற்கு ஒருமுறை மின் கட்டணங்களில் திருத்தங்களை மேற்கொள்ளும் இலங்கை மின்சார சபையின் கொள்கைக்கமைய இந்த வருடம் 2 தடவை மின் கட்டணங்களில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டது. அது மார்ச் மாதத்தில் 21.9 வீதமும் ஜூலை மாதத்தில் 22.5 வீதமுமாகும். அக்டோபர் மாதத்தில் மின் கட்டணங்களில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட இருந்தாலும் அது டிசம்பர் மாதம் வரை காலம் தாழ்த்தப்பட்டது. ஏனெனில் இலங்கை மின்சார சபை சொல்லியிருக்காங்க, காணப்படும் நிலைமைக்கமைய 6 தொடக்கம் 11 வீதம் வரை மின் கட்டணங்களில் குறைப்பை ஏற்படுத்தலாம் அப்படின்னு. இருந்தாலும் இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அதைவிட அதிக அளவில் மின்சார கட்டணத்தை குறைக்கலாம் என்ற காரணத்தினால் அதனை குறித்து கவனம் செலுத்துமாறு கூறி அதனை நிராகரித்திருந்தார்கள். எனினும் இலங்கை மின்சார சபை இன்று அறிவித்திருக்கிறது, எதிர்வரும் 6 மாதங்களுக்கு மின் கட்டணங்களில் திருத்தங்களை மேற்கொள்ளாது இப்ப இருக்கும் இந்த கட்டணங்களின் அடிப்படையில் எதிர்வரும் 6 மாதத்திற்கும் கட்டணங்களை அறவிடுவதாக இலங்கை மின்சார சபை அறிவித்திருக்கிறது. இது தொடர்பாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் விசாரணைகள் மேற்கொண்ட போது அவங்க சொல்லியிருக்காங்க, இப்போது இருக்கும் நிலையிலே மின் கட்டணத்தை குறைக்க வேண்டுமாயின் அதனை 1.022 வீதம் அளவிலேயே குறைக்க முடியும் என்ற காரணத்தினால் தற்போது இருக்கும் கட்டணங்களையே தொடர்ந்தும் நடாத்தி செல்வதற்கு இலங்கை மின்சார சபை தீர்மானித்திருப்பதாக அவங்க சொல்லியிருக்காங்க.